என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 8ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கடினமான பேச்சு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மல்கியா 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 18ஆம் வசனம் முடிய. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இஸ்ரவேலருக்கும் இஸ்ரவேலரின் இறைவனுக்கும் இடையே கடினமான ஓர் உரையாடல் நிகழ்வது போன்று தீர்க்கதரிசி இப்பகுதியை சுவைபட எழுதியுள்ளார். இறைவன், நீங்கள் எனக்கு விரோதமாக கடினமாய் பேசினீர்கள். இஸ்ரவேலர், உமக்கு விரோதமாக என்னத்தை பேசினோம்? பேசத்தகாததை பேசிவிட்டு செய்யத்தகாததை செய்துவிட்டு நாங்கள் ஒன்றும் தகாததை பேசவில்லையே, தகாததை செய்யவில்லையே என்று மனசாட்சியை மழுங்கடித்துக் கொள்வதே மனித புத்தி. இறைவன், என்னை சேவிப்பது விருதா என்கிறீர்கள். மிகவும் துணிச்சலாக என் கட்டளைகளை கைக்கொள்வதனால் பயனில்லை என்கிறீர்கள். செருக்குள்ள அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்று வாழ்த்துகிறீர்கள். தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள். தேவனையே சோதித்து அவர் நல்லவரா என்று ஆராய்கிறவர்கள் கூட தண்டனை ஏதுமின்றி விடுவிக்கப்படுகிறார்கள் என்று என்னை குற்றப்படுத்துகிறீர்கள். என்னிடத்தில் நினைவு நூல் ஒன்றுள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் எனக்கு பயப்படுகிறவர்களின் பெயர்களும் என்னை அன்போடு நினைத்து தியானிப்பவர்களின் பெயர்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இறுதி நாளிலே அவர்கள் என் பிள்ளைகள் என்பதை மெய்ப்பிப்பேன். எனக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கு அருள் புரிவேன். அதுபோலவே எனக்கு பயப்படுகிறவர்களுக்கும் என்னை தியானிப்பவர்களுக்கும் அருள் புரிவேன். அந்த இறுதி நாளில் நீங்கள் நல்லோருக்கும் தீயோருக்கும் எனக்கு தொண்டு செய்தவருக்கும் செய்யாதவருக்கும் கிடைக்கும் பலன்களில் உள்ள வேறுபாடுகளை கண்டுகொள்வீர்கள்.
பிரியமானவர்களே, மல்கியா சொல்ல வருகிற கருத்தை நன்கு புரிந்து கொள்வோம். தேவன் இந்த நாட்களில் தீயவர்களை ஆசிர்வதிப்பது போலவும் நன்மை செய்கிறவர்களுக்கு பலனில்லை என்பது போலவும் நமக்கு தோன்றுகிறது. நியாய தீர்ப்பு நாளில்தான் நீதிமான்களுக்கும் அநீதிமான்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் புரியும். அதுவரை தேவனிடத்தில் நீதி இல்லை என்று கடினமாக பேசாமல் பொறுமையாயிருப்போம். நல்லோரானாலும் தீயோரானாலும் நமக்குள் நாம் பேசிக்கொள்வதை கூட ஆண்டவர் கவனிக்கிறார் என்பதை அறிந்து அடக்கமாய் ஞானமாய் பேசுவோம். தேவன் நின்று நிதானித்து நியாயம் செய்வார். மனம் பதறி அவரை குற்றம் சாட்ட நாம் தகுதியற்றவர்கள். தேவன் நின்று நிதானித்து நியாயம் செய்வார். மனம் பதறி அவரை குற்றம் சாட்ட நாம் தகுதியற்றவர்கள். நியாய தீர்ப்பினால் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே. நியாய தீர்ப்பினால் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே. மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ. இந்த மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ. ஜெபம். இறைவனே, உமக்கு பயப்படுகிறேன், உமது கட்டளைகளை கைக்கொள்ளுகிறேன். என் பக்தி வீணாகி போகாது என்பதை அறிந்து கொள்கிறேன். ஆசிர்வதியும். ஆமேன்.